ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள், சுக்கிரன்றது மனைவி, அப்ப சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம்ன்ற ஒரு நிலை அடைந்தாலோ அல்லது பரிவர்த்தனைன்னு ஒரு நிலை அடைந்தாலோ அவங்க வந்து ஏற்கனவே திருமணமான பெண்ணோட உறவு கொள்வார் அல்லது ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவார்.
ம். இப்ப இந்த ஆன்மீகம், ஜோசியம் இது ரெண்டுமே ஒண்ணுதானா சார்?
ம். கடவுள் வந்து நீங்க கதறி அழுகிறதாலேயோ அல்லது மண்டிட்டு வேண்டுறதுனாலேயோ விளக்கேத்துறதுனாலேயோ உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறது. இப்ப ஆன்மீகத்தை இவங்க எப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆன்மீகம் சார்ந்த குழப்பங்களே நம்மளுக்கு நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன், கடவுள்களிலேயே பேதம் பார்ப்பவன் மனிதர்களுக்குள்ள எப்படி ஒற்றுமை இருக்குன்னு நம்புவான். நம்ம ஏன் இங்க கிரியேட் ஆனோம்? கிரியேட்டர் யாரு? நம்ம ஏன் கிரியேட் பண்ணப்பட்டோம்? அப்ப நம்ம கிரியேட் பண்ணப்பட்டோமா இல்லை நம்ம ஆதி காலத்துல இருந்து இருக்கிறோமா? இப்போ மின்னாற்றலை காந்த ஆற்றலா மாற்றலாம், காந்த ஆற்றலை மின் ஆற்றலா மாற்றலாம், ரெண்டு ஆற்றலையும் வெப்ப ஆற்றலா மாற்றலாம். இப்படி மாற்றி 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 மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எந்த ஆற்றலையும் அழிக்க முடியாது, அது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ எனக்கு ஒரு இப்போ இப்போ கை இருக்குது, எதுக்கு இருக்குது அப்படின்னா நான் ஏதோ செய்யறதுக்கு இருக்குது.
நம்
கண் இருக்குது, அப்போ ஐம்புலன்கள் எதற்கு இருக்குது அப்படின்னா இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கு. நம்ம இந்த உலகத்தை தப்பு தப்பாக அனுபவிக்க ஆரம்பிச்சோம்னா அதெல்லாம் பாவமாக மாறுதுங்களா? இது பேர் வந்து கண்மம்னு சொல்றாங்க. இப்போ ஆன்மீகம் என்பது பியூரா சொல்லணும்னா அது நீங்க புத்தகங்களை படிக்கலாம். விவேகானந்தர் என்ன ஆன்மீகம் பண்ணாரு, ரமண மகரிஷி என்ன ஆன்மீகம் பண்ணாரு.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் தான் இருக்காரு. முதல்ல அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்காங்க.
ஓகே, இப்போ நம்ம விதி இதுதான், அதை மாற்றவே முடியாது, பரிகாரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையை வாழலாம்ல, நமக்கு எதுக்கு சார் ஜோசியம்? ஜோசியத்தோட
தேவையில்லைன்னு தானே சொல்றேன் நான். இப்போ தேவையில்லைங்க. இப்போ இப்போ ஒரு ப பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறீங்க, பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வருது. என்னைக்கு நீங்கள் போய் இப்போ டைம் கீப்பர்ட்ட கேட்பீங்களா?
கேட்போம், எப்போ வருதுன்னு கேட்போம்.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துருக்கு, நீங்கள் எதுக்கு போய் கேட்குறீங்க?
ஒருவேளை ரொம்ப அவசரம் அப்படின்னா
அவசரமாக இருந்தாலும் பத்து நிமிஷத்துல ஒரு பஸ் வந்துடுது. பத்து நிமிஷத்தோட அவசரம்னு எனக்கு புரியல இல்லைங்களா? ஒருவேளை ரெண்டு மணி நேரமாக நிற்கிறீங்க, அப்போ பஸ்ஸே வரலைங்கிறப்ப பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்குறீங்க, டயத்தை பார்க்குறீங்க, தூரமாக வர பஸ்ஸெல்லாம் உத்து பார்க்குறீங்க, நம்பர் வந்துச்சான்னு பார்க்குறீங்க. அப்போ உங்களுக்கு வாழ்க்கை மேலே ஒரு குழப்பம் வருது, பயணத்தின் மீது ஒரு குழப்பம் வருது. அப்போ அந்த பஸ்ஸு வருமா, இல்லை நம்ம தவறான இடத்துல நிற்கிறோமா, இல்லை ரூட்டு மாறி போயிடுச்சா, இல்லை இன்னைக்கு பஸ் அந்த பஸ் இல்லையா, இல்லை அந்த பஸ்ஸு சாயந்தரம் தான் வருமான்ற மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ உங்களுக்கு நிம்மதியே இல்லை. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு டப்பாக்குள்ள உட்காந்துருப்பார், அவர்கிட்ட போயிட்டு சார் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் பஸ் எப்போ வரும்னு கேட்குறீங்க. இன்னொரு ப அரை மணி நேரம் ஆகும் தம்பி உட்காருன்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், நம்பிக்கை, வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற.
நம்பிக்கை.
அப்போ அது அந்த இடத்துல ஒரு ஜோசியர் மாதிரி அவர் செஞ்சிருக்கிறார். இப்போ ஜோசியம் இவ்வளோ தான் செய்ய முடியும்.
ம்
ஒருவேளை வராதுன்னா இன்னைக்கு ஏ இன்னைக்கே ஏன் வந்திருக்கிற, அந்த பஸ் இன்னைக்கு இல்லையா, நீ வேற பஸ்ஸு பிடிச்சி போன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களோட அந்த பஸ் வராதுன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
ம்
அப்போ ஒருத்தர் திருமணமே ஆகாமல் ஒருத்தர் இருக்கார். இன்னைக்கு காலைல ஒரு ஜாதகம், திருமணம் ஆகவே இல்லை. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, சார் உங்கள் ஜாதத்துக்கு ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய யோகம் இருக்கும் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிறப்ப அவருக்கு ஸ்டன் ஆகுது. சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு, உன் ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது, இருக்கிறதானே சொல்ல முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ இது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள், சுக்கிரன்றது மனைவி.
ம்.
அப்போ சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம்ன்ற ஒரு நிலை அடைந்தாலோ அல்லது பரிவர்த்தனைன்னு ஒரு நிலை அடைந்தாலோ அவங்க வந்து ஏற்கனவே திருமணமான பெண்ணோட உறவு கொள்வார் அல்லது ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவார். அப்போ அவர் ஜாதகத்தில் வந்து திருமண தடையும் இருக்குது, திருமண உறவுகள் கொண்டு. அப்போ என்னன்னா உங்களுக்கு ரெண்டாவது மனைவி, ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஒரு மனைவி தான் நீங்கள் திருமணம் பண்ணிக்குவீங்க. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனதாக இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறப்ப அவருக்கு ஒரு இப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் கூட அவருடைய லைஃப் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் நம்பிக்கையை வச்சுட்டு மூவ் பண்ணுறாரு. ஓகே, அது மாதிரி பொண்ணு வந்தால் ஏற்றுக்கிறார். அப்போ அதுக்கப்புறமா தான் அவர் நடக்கும் இருக்கு. அப்போ எல்லாம் லைஃப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் பிரச்சனை வரத்தான் செய்யும். இப்போ எனக்கு பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. எல்லா ஜோசிக்காரங்களும் பரிகாரம் செய்கிறாங்க, எல்லா பேரும் காசு இல்லாமல் ஒரு பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, காசு இல்லாமல் போகுது, எல்லாருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை வருது. நிறைய ஜோசிக்காரங்களுடைய குடும்பத்துலாம் பெரிய பிரச்சனையே வருது. ஏன்னா இவங்க நம்பிக்கை நம்பிக்கைன்னு வச்சுட்டு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, வாழ்க்கை நடக்காமே கிடக்கும். அப்படிலாம் இல்லாமல் இதுதான் லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுனா ஜோசியம் உதவும், வாழ்க்கையே மாறாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால பரிகாரம் கிரிகாரம் பண்ணாலும் வாழ்க்கை மாறாது.
வாழ்க்கை. ஓகே. இப்போ இந்த ஆன்மீகம் ஜோசியம் இது ரெண்டுமே ஒண்ணுதானா சார்?
ம் இல்லைங்க, ரெண்டுமே வேற வேற.
ஏன்னா
ஜோசியம் அப்படிங்கிறதுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
ரெண்டு எதிர் எதிர் துருவன்னு கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வாழ்க்கை மீத நம்பிக்கை இல்லாத போது அது எப்படி போகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு துறை.
ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, பஸ்ஸு வருமா வராதான்னு நம்பிக்கை இல்லை, அப்போ தான் போய் கேட்குறோம். உங்களுக்கு ஒருவேளை கடவுள் மேலே நம்பிக்கை வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க?
கடவுளை போய் கும்பிட்டுட்டு நீங்க பாத்துக்கோங்க,
கடவுளை எதுக்கு கும்பிட்றீங்க? கும்பிடவும் தேவையில்லை இல்லைங்களா? எல்லாம் அவன் தான் செய்வான் இல்லைங்களா?
ஒரு மரியாதை.
ஆட்டு வித்த ஆட்டு வித்தால் ஆடுகின்றேன், பாட்டு வித்தால் பாடுகின்றேன், புகுத்து புகுவித்தால் புகுகின்றேன். ஏன் எனக்கு ஒன்றுமே தெரியாது இல்லைங்களா? நான் எனக்குன்னா அவ்வளோ அறிவாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது எனக்கு. நான் நான் வந்து மிகச்சிறந்த முட்டாள் பிரபஞ்சத்திலேயே, எல்லாமே இறைவன் தான் என்ன செய்கிறாரு அப்படின்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு ஜோசியம் பார்க்குறீங்க? சரிங்களா? இப்போ ஜோசியம் என்பது ஏதோ ஒரு விஷயத்தில் அப்போ வந்து ஜோசியம் பார்க்குறவங்க குறையா சொல்லலை.
ஓகே.
வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் சந்தேகம், குழப்பம், பயம் வந்துட்டே இருக்கு. இந்த பயத்தை போக்குவதற்கு ஒரு துறை. அதனால ரெண்டையும் போட்டு இப்போ என்னன்னா ரெண்டுமே மிராக்கள். வாழ்க்கை நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது, கடவுள் என்பதும் என்னன்னே தெரியாது.
ஆமா.
அப்போ ரெண்டுமே தெரியாத ஒன்றுன்றப்ப இவங்க தெரியாததெல்லாம் கடவுள் பேர் வச்சுட்ருவாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால், ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஜோசியர் தான் வந்து உலகத்தில் என்ன நடக்கும்னு சொன்னார். கிறிஸ்து தோன்றுவார், ஒரு ஒரு தேவகுமாரன் தோன்றுவான், அப்போது வானில் ஒரு ஒளி தோன்றும்னு சொன்னது யாரு? ஒரு ஜோசியர் தானே. அப்போ கிறிஸ்து தோன்றுவதற்கு முன்னாடி ஒரு ஜோசிக்காரன் வந்துக்கிறான். எங்கன்னா யூத மதத்தில். அப்போ எல்லா மதங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் எல்லா பகுதிகளையும் மதம் மாற்ற மத எந்த பேதமும் இல்லாமல் தேச பேதங்கள் இல்லாமல் ஜோதிடர்கள் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ இதை வந்து கொண்டு போய் இணைச்சது யாருன்னா, நம்மளுக்கு பயம் வரும்போது ஒரு நம்பிக்கை வருது இல்லையா?
ஆமா.
இப்போ திடீர்னு போகிறோம், ஏதோ ஒரு தப்பாக தோணுது, ஒரு பெட்ரோலே காலியாகி போ காலியாகிற ஸ்டேஜில் ஒரு முள்ளு குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், சாமி க பெட்ரோல் காலியாக கூட போய் சேர்ந்துடணுங்கிறோம். இந்த இடத்துல சாமி எதுக்கு வந்துச்சு?
ஒரு நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையை கொண்டு வந்து ஜோசிக்காரங்க சொல்லலாம், தப்பு இல்லை. இப்போ ஒரு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஜாதகத்துலையும் பார்க்குறோம், அங்கேயும் கொஞ்சம் நேரம் சரியில்லை. அப்போ ஜோ ஜோசியர் சொல்கிறாரு, சார் கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் தான் சார் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போ என்ன செய்யறது நம்ம?
இறைவன் மேல நம்பிக்கை வைக்கிறோம். அப்போ சாமி எனக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறது, அது ஆன்மீகத்தோட ஜோசியத்தை இணைக்கிறது இல்லை. ஜோசியத்தில் சில தகவல்கள் தெரிந்ததால் நம்மளுக்கு தெரிந்த நம்பிக்கைக்குள்ளே போகிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா, சொன்ன மாதிரி ஜோசியக்காரங்களும் சரி இந்த டாக்டரும் சரி கடைசி நிமிஷத்துல கடவுளை தான் நம்பணும் அப்படின்வாங்க.
ரெண்டும் அப்போ மெடிக்கல் காலேஜில் கடவுளை நம்புவது எப்படின்னு கிளாஸ் எடுக்கிறாங்களா என்ன?
இல்ல.
இல்லை. நம் நம்ம சமூகத்துடைய நம்பிக்கை, நம்ம சமூகத்துடைய நம்பிக்கை அது. ஒரு நீங்கள் வேற சமூகத்தில் பிறந்திருக்கீங்க, ஒரு காட்டுவாசி சமூகத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த சமூகத்தில் வந்து ஒரு மரம் தான் நம்மளுக்கு வாழ்க்கை கொடுத்துச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படத்தில் வந்து ஒரு கொக்கோ கோலா பாட்டில் வச்சுட்டு ஒரு படமே ஓடும் இல்லைங்களா?
ம்.
காட் மஸ்ட் பி கிரேஸ் ஏதோ ஒரு படம், காட் மஸ்ட் பி கிரேஸ்னு கிரேட்டாக ஏதோ ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை வந்து எனக்கு கொக்கோ கோலா பாட்டிலுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை ஓடும். அது மாதிரி ஒரு காட்டுவாசி வந்து ஒரு மரத்தை தான் நம்புறான் அப்படின்னா அவனுடைய தொ அவனுக்கு தொந்தரவோ பிரச்சனையோ வேதனையோ வந்து என்ன செய்வான்?
அந்த மரத்துக்கிட்ட போய்.
நேராக மரத்துக்கு கீழே மண்டி போட்டு அழுவான். அது மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னா நம்ம ஏதோ ஒன்று நம்பி அழுகிறோம். அப்போ இதில் கடவுள் இல்லையா இருக்காரான்ற முரண்பாடு கூட நான் வரல, நம்ம பேசுகிற நம்பிக்கை தான்.
ஓகே.
ஓகேங்களா? கடவுள் இருக்காரா இல்லையா, இருந்தா என்ன இல்லாட்டினா என்னன்றதான். ஓகேங்களா? அது அது பாட்டுக்கு உலகம் இயங்குது. நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கை நம்மளை கொண்டு போகுது, அவ்வளோதானே தவிர. அப்போ நம்பிக்கையும் ஜோசியமும் ஒன்றும் கிடையாது. ஜோசியம் வந்து சொல்றது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய நம்பிக்கைகள் வந்து உங்களுடைய மனம் சார்ந்த நம்பிக்கை. உங்களுக்கு ஒரு வேளை நம்பிக்கை இருந்தால் செய்வீங்க, நம்பிக்கை இல்லைன்னா செய்ய மாட்டீங்க. அப்போ ஜோசிக்காரன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறான், நீங்களும் ஒரு நம்பிக்கையில் இருக்கீங்க.
ம்.
நீங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை தீர்க்கமா நம்புறீங்கன்றப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஏதாவது செய்ய வேண்டியதான். அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
ஓகேங்களா? இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு கோ மாரியம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஜோசிக்காரன் அதை நினைக்கிறான். அவன் என்ன செய்யறான்னா மாரியம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேத்துங்க நல்லா இருக்கும்னு சொல்றான். நீ அவன் சொல்றது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்குது.
ம்.
ஓகே நான் செய்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு பதினெட்டு வாரம் விளக்கேத்துறீங்க. விளக்கேத்துறதுனால ஜாதகம் எப்படி மாறும்?
மாறாது.
மாறாது, வாழ்க்கையும் மாறாது. கடவுள் வந்து நீங்க கதறி அழுகிறதாலேயோ அல்லது மண்டிட்டு வேண்டுறதுனாலையோ விளக்கேத்துறதுனாலையோ உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறது இல்லை. அப்படி மாத்துறதா இருந்தால் காலைல ஞாயிற்றுக்கிழமை ஊர்களில் எல்லா ஊர்கள்லையும் வந்து பிரியாணிக்கு ஆடு இருக்கிறாங்க. ஆட்டு கழுத்துல கத்தி வைக்கும்போது ஆடு எப்படி கத்துது? அந்த கதறல் இறைவனுக்கு கேட்குமா கேட்காதா?
கேட்கும்.
அதை காப்பாத்துறாரா? வந்து ஒரு குழந்தை கீழே விழுகுது, அந்த குழந்தை என்ன ஆகும்?
அடிபடும்.
அடிபடும். கடவுள் என்ன காப்பாத்துறாரா குழந்தைன்னு? ஓ, இந்தியாவில் மட்டும் பாலுக்கு வழி இல்லாமல் மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் டெய்லி செத்து போகுது. அதெல்லாம் இறைவன் காப்பாத்துறாரா வந்து? அப்போ இறைவன் இதெல்லாம் காப்பாற்றாம உங்களுக்கு விளக்கத்தினால எப்படி இருந்து காப்பாற்றுவார்? அவருக்கு வேற வேலை இல்லையா வந்து அப்படின்ற கேள்வியோட இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்றதோட முடிச்சு விட்ருவோம். ஓகேங்களா? ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது வந்து ரொம்ப டீப்பான சப்ஜெக்ட்.
ஓகே.
இப்போ ஆன்மீகத்தை இவங்க எப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆன்மீகம் சார்ந்த குழப்பங்களே நம்மளுக்கு நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்ப நான் ஒன்று சொல்லுவேன், கடவுள்களிலேயே பேதம் பார்ப்பவன் மனிதர்களுக்குள்ள எப்படி ஒற்றுமை இருக்குன்னு நம்புவான் இல்லைங்களா?
கரெக்ட்.
முரு முருகன் பெருசு, சிவன் பெருசு, விஷ்ணு பெருசு அப்படின்னு கடவுள் எல்லா கடவுளும் ஒன்று ஒன்றே குலம்னு சொல்லியாச்சு.
ம்.
இருந்தாலும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த கடவுள் பெருசு, இந்த கடவுள் பெருசு, கல்யாணத்துக்கு இந்த கோயிலுக்கு போ, க இந்த கோயிலுக்கு போன்னு சொல்றான்.
ஆமா.
அப்ப கடவுள்களுக்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்கன்னு நம்புறவன் மனிதர்கள் எப்படி ஒன்றுன்னு நம்புவான்? அப்ப மனிதர்கள் இவங்களுடைய நம்பிக்கை பிரச்சனை அது இல்லைங்களா? கடவுள் பிரச்சனை இல்லை. அப்ப நான் ஒரு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன்.
நம்ம இங்க இருக்கிற ஆளுங்க நம்ம இங்க ஒன்று கும்பிடுறோம், வேற நாட்டில் இருக்க ஒரு ஆள் வேற ஒன்று கும்பிடுறான். நாங்கள் எல்லாருமே கடவுளை தானே கும்பிடுறோம். கடவுள் தான் புத்தி இல்லாம வேற வேற மதத்துல இருக்கிறாரு, வேற வேற நாடுகள்ன்ற மாதிரி.
மனுஷங்க அப்படி பண்ணி வச்சிருக்காங்க சார்.
அதுதான் என்னமோ. நானா கடவுள் இப்ப சரி பண்ணிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப கடவுள் தன்னையே சரி பண்ண முடியாம தானே உட்காந்துக்கிறாரு, நம்மள்ட்ட மாட்டிக்கிட்டு இல்லைங்களா, மனிதர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கிறாருன்ற மாதிரி. இந்த இது எல்லாமே ஒரு குழப்பமான விஷயம். ஏன்னா இது எதுவுமே ஆன்மீகம் இல்லை.
ஓகே. அப்போ உண்மையான ஆன்மீகம்னா
ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒன்று ஒரே விஷயம் தான், நம்ம எல்லாத்தையும் ஒன்று இயக்கி கொண்டிருக்கிறது. அது நம்மளுக்கு ஒண்ணுமே செய்யாது. இப்போ இது தனியாக பேசுறதா இருந்தால் தனியாகவே பேசலாம்.
ம்.
அப்போ நம்ம ஏன் உற்பத்தி ஆனோம்னு சொல்லி இந்த சித்தர்கள் சொல்றாங்க.
ம்.
இந்த நம்ம ஊர்க்காரங்க சொல்லல, எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் பேசிக் இது ஒன்று இருக்கு. நம்ம ஏன் இங்கே கிரியேட் ஆனோம், கிரியேட்டர் யாரு, நம்ம ஏன் கிரியேட் பண்ணப்பட்டோம், அப்போ நம்ம கிரியேட் பண்ணப்பட்டோமா இல்லை நம்ம ஆதி காலத்துலேருந்து இருக்கிறோமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அதனால தான் வந்து எல்லா சித்தர்களுடைய பாடல்களையும் பதி, பசு, பாசம்னு மொத்தம் மூணு சொல்லுவாங்க.
அப்படின்னா என்ன சார்?
அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்கள் கோயிலுக்கு போறீங்க, உள்ள வந்து சாமி இருக்கு, அதுக்கு முன்னால் நந்தி இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
நந்தி எதுக்கு இருக்கு? இங்கே கம்யூனிகேட் பண்ணுறதுக்கா?
ஆ, இவரை பா இவரை பார்த்துட்டு அவரை பார்க்கணும் அப்படின்ற.
எதுக்கு போய் பார்க்கணும்?
அதாவது இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு போறோம் அப்படின்னா வெளில வந்து அந்த
அப்போ நீங்கள் ஆஃபீஸ் மைண்ட் செட்டில் தான் கோயிலுக்கு கோயிலுக்கு போறீங்க இல்லைங்களா?
ஆ
அப்போ அதுக்கு முன்னால் ஒரு பலிபீடம்னு ஒன்று இருக்கும். இந்த இப்படி ஒரு கொத்துக்கட்டை மாதிரி ஒன்று இருக்கும் சரிங்களா? அதில் அது எதுக்கு வச்சுக்கிறாங்க?
தெரியல சார்.
விமானம் எதுக்கு வச்சுக்கிறாங்க?
அந்த கோயிலுக்கு பாதுகாப்பு சொல்லுவாங்க.
எதுக்கு பாதுகாப்புன்னு எப்படி? சர்வ்லைன்ஸ் கேமரா அதில் இருக்குதா? இல்லை, தெரில தெரில.
இல்ல, தெரியல.
ஏன் வந்து சன்னிதானத்துக்கு மூணு அஞ்சு பிரகாரம் இருக்குது? இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய உடல் அமைப்பை தான் அதில் எழுதிக்கிறாங்க.
ஓகே.
வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ அதுதான் வந்து கோயில்.
ம்.
அப்போ நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதனால அப்படி கோயிலாக வடிவமைச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதியில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆதியில் இருந்தது அப்படின்னா என்னன்னா, ஆற்றல் அழிவின்மை கோட்பாடுன்னு படிச்சிருக்கீங்களா?
இல்ல.
படிச்சதுல படிச்சிருக்கீங்க, மறந்து வச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா, கரெக்ட்.
அது படிக்காமலாம் வர முடியாது ஸ்கூல் டேஸ்.
ஸ்கூல் டேஸ்ல நம்ம படிச்சிருப்போம் கண்டிப்பா.
ஆற்றல் அழிவின்மை கோட்பாடு, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்றலாம். இப்போ மின்னாற்றலை காந்த ஆற்றலாக மாற்றலாம், காந்த ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றலாம், ரெண்டு ஆற்றலையும் வெப்ப ஆற்றலாக மாற்றலாம். இப்படி மாற்றி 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 மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எந்த ஆற்றலையும் அழிக்க முடியாது, அது இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று கை நீட்டிக்காவாச்சும் சேவாகி நிற்கும், அது திருப்பி விட்டோம்னா கீழே வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஏதாச்சும் ஒரு ஆற்றல், இப்போ ஒரு இந்த இடத்துல ஒரு கல்லை தூக்கி வைக்கிறேன்னா அந்த ஆற்றலை கையில் பிடிச்சிருக்கிறதுனால கை நீட்டிக்கா நிற்கும், கையை எடுத்துன்னு சரக்குன்னு கீழே போயிடும்.
அந்த ஃபோர்ஸ்
புவியீர்ப்பு ஆற்றல் அங்கே இருக்குது. ஓகேங்களா? ஈர்ப்பு ஆற்றல் இருக்குது. அப்போ எல்லா ஆற்றலும் அழிக்க முடியாது, ஆக்க முடியாதுன்ற மாதிரி ஆன்மா என்பது ஆற்றல்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்மா என்பது ஆக்கவோ அழிக்கவோ முடியாது.
முடியாது.
ஓகேங்களா? அப்போ ஆன்மா எப்போ உருவாச்சு?
Question mark. Question.
Question மார்க்லாம் இல்லைங்க, ஆக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா ஆன்மாவை? வள்ளலார் என்ன சொல்றாரு? ஆன்மா என்பது சிற்றணு வடிவனன், அவனை ஆக்கவோ அழிக்கவோ படாது, அவன் ஆதியில் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது நான் சொல்ல, சித்த வள்ளலார் சொல்லிக்கிறாரு, திருமூலர் பாட்டுல இருக்கு, எல்லா பாட்டுல இருக்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மாங்க யாரும் உருவாக்கல, இறைவன் உருவாக்கல. இறைவன் வந்து இறைவனும் ஒரு ஆற்றலாகத்தான் இருக்கிறாரு. அப்ப நம்ம மொத்தம் மூணு ஐட்டம் தான் ஆதியில இருந்துச்சு.
ஒன்று இறை. இறை அப்படிங்கிறது நம்ம ஒரு அது அதுக்கு ஒரு ஆள் வச்சு, இப்போ இறைவன் வள்ளலார் என்ன சொல்றாரு, இறைவன் அப்படிங்கிறவருக்கு கை நம்மளுக்கு எதுக்கு இருக்கு? நம்மளுக்கு கை எதுக்கு இருக்கு?
நமக்கு வேலை பார்த்துக்கிறதுக்கு,
வேலை பார்க்கறதுக்கு. இறைவனுக்கு எதுக்கு கை இருக்குது?
நமக்கு அருள் கொடுக்கறதுக்கு.
இறைவனுக்கு எதுக்கு மூக்கு இருக்கு?
சார், அவரும் நம்புற மாதிரி ஒரு ஒரு
இல்லைங்க, நான் கேட்கறது சீரியஸாக கேட்கறேன். நீங்க சிந்திக்கிறதுக்காக, நம்ம பார்க்கறவங்க சிந்திக்கிறது தான். வள்ளலார் தான் கேட்க சொல்றாரு.
ஓகே,
இறைவனுக்கு எதற்கு மூக்கு இருக்கிறது?
அதாவது நம்ம இருக்கிற மாதிரியே அவரையும் அந்த வடிவத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
படைச்சிருக்கணுமே தவிர இறைவன் அப்படி இல்லை. இறைவன் வந்து ஒரு கருணையா இருக்கிறாரு. அது அவர் அவர் ஒரு ஸ்டேட்டஸா இருக்கிறாரு. ஓகேங்களா? அவர் அப்படியே இருக்கிறாரு. அவருக்கு உருவமோ அவருக்கு அவர்ன்ற வார்த்தையை கூட அங்கே இல்லை. ஓகேங்களா? நம்மளா ஒரு மரியாதை கொடுத்ததுக்காக பேசுறோம். அது அப்படின்னா அவர்னா அவர் வந்து பாலினம் கேட்கறது நம்மளா கொண்டு போய் சேர்க்கிறோம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
அப்ப இறை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலுக்கு எந்த அவஸ்தையும் கிடையாது. எந்த அவஸ்தையும் கிடையாதுன்னா அது எதையுமே செய்யாது. அது அப்படியே ஐடியலாக கிடக்கும். அதுக்கு எந்த ஒரு தன்மையும் கிடையாது. அதுக்கடுத்து ஆன்மா அப்படின்னு ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் வந்து தொடர்ந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறது வந்து அவத்தைன்னு சொல்றாங்க. அவத்தைனா ஏதாச்சும் செய்யணுன்ற ஃபீல்லே இருக்கிறது. அந்த அவத்தையோட கூடயே வந்து ஆணவம் அப்படின்னு ஒன்று கூடயே ஆன்மாவுடைய டச்லேயே வந்துட்டு இருக்கு. அது ஆன்மாவும் ஆணவமும் எப்ப இருந்திருக்குன்னா ஆன்மாவுடைய ஆதிலிருந்தே இருக்குது.
ம்
அதுவும் இடையில உற்பத்தி ஆகலை. அப்ப ஆன்மா ஆணவத்தை எப்படி செய்ய முடியாதுன்னா என்ன செய்ய முடியாதுங்க? ஆன்மாவையும் அழிக்க முடியாது, ஆணவத்தையும் அழிக்க முடியாது.
ஆணவத்தையும் அழிக்க முடியும்.
அப்ப என்னதான் செய்யறது?
இது எப்படி பிரிக்க முடியும் சார்? ஆணவம்ன்றது ஒரு
அது ஒரு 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 குணம்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த நான் சொல்றது ஆணவம் வேற.
ம் ஓகே,
ஓகேங்களா? அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கடவுள் என்ன செய்யறாருன்னா நம்மளுக்கு விசும்பி திரி விசும்பிரித்த ஆன்மாக்களுக்கு உய்விக்கும் வண்ணம்னு எழுதுறாரு வள்ளலார். உய்விக்கும்னா டெவலப் பண்றதுக்காக, ரெடி ஆகிறதுக்காக, அல்லது ஆற்றலை மாற்ற வேண்டும் இல்லையா?
உருவாக்குறது.
அப்ப ஆன்மா என்ற ஆற்றலை இறை ஆற்றலாக மாற்றுவதற்கு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
ஓகே,
ஒரு மின்காந்த ஆற்றலை இறை காந்த ஆற்றலை மின்காந்த ஆற்றலாக மாற்றினா ஒரு டைனமாக்குள்ள கொடுத்து அதுக்குள்ள ஒரு சுத்த வச்சு ட காயில் போட்டு எடுக்கிற மாதிரி.
ம்
இப்போ இந்த ஆன்மாவை இறை நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஆணவம் மலம் நீங்கணும்னு சொல்றாரு. அப்ப ஆணவ மலத்தை நீக்குவதற்கு என்ன வழி இருக்குது? இப்போ ஒரு ஷோல்டர் பெயினுக்கு போறோம், திருப்பியுமே டாக்டர்கிட்ட என்ன கொடுப்பாரு அவரு?
மெடிசன் கொடுப்பாரு.
மெடிசன் என்னத்துக்கு கொடுப்பாருன்னா அந்த ஷோல்டர் பெயின் மறக்கிறதுக்கு மெடிசன் கொடுப்பாரு, மயக்கத்துக்கு கொடுப்பாரு.
ஓகே,
அப்ப இந்த ஆணவம் அப்படிங்கக்கூடிய மலம் நம்மளை வந்து சரியா பூர்த்தியாகி நம்மளை குழப்பி விடாமல் இருக்கிறதுக்காக இறைவன் வந்து மாயை அப்படிங்கக்கூடிய மயக்கத்தை நம்மளுக்கு கொடுக்குறாரு. அப்ப மாயையில வந்து சுத்த மாயை, அசுத்த மாயைன்னு இருக்கு. இப்போ இந்த உலகம் முழுவதும் மாயை. ஓகேங்களா? இந்த உலகம் முழுவதும் மாயை எதுக்குன்னா நம்ம ஆணவத்துல மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக நம்ம மென்டல் மாதிரி சுத்திட்டு இருக்கோங்க.
இப்போ அந்த ஆணவம்ன்றது அதோட மீனிங் என்ன? ஆணவம்னு அந்த ஆணவ குணம்.
அந்த ஆணவம் தான். அந்த ஆணவம்ங்கிறது வந்து ஆன்மாவுக்கு இருக்கிற ஆணவம்.
ஓகே,
ஓகேங்களா? அந்த ஆன்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆணவம். அப்போ மாயையை கொடுக்கும்பொழுது முதல் சிருஷ்டியில் எல்லாத்துக்கும் ஒரு மாயை கொடுக்கும்போது எல்லாரும் தன தான் தோன்றித்தனமா சுத்துனதுனால அவனுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு இயற்கையில விதி கிடைச்சிருச்சு.
ம்
திருப்பி அந்த ஆன்மாக்கள் வந்து வெவ்வேறு உ உடலை எடுத்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்குது இந்த மாயையின் பாற்றால். இந்த மாயை எப்போ வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகி இந்த ஆணவ மலம் வந்து அழியுமோ, அப்போ எப்படி மாயை வரும்போது மாயை ஒரு வினையை உற்பத்தி செய்யுது. இப்போ எனக்கு ஒரு இப்போ இப்போ கை இருக்கு, எதுக்கு இருக்கு?
அப்படின்னா நான் ஏதோ செய்யறதுக்கு இருக்கு, கண் இருக்கு.
நம்
அப்போ ஐம்புலன்கள் எதற்கு இருக்கு அப்படின்னா இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கு. நம்ம இந்த உலகத்தை தப்பு தப்பா அனுபவிக்க ஆரம்பிச்சோம்னா அதெல்லாம் பாவமா மாறுதுங்களா? இது பேர் வந்து கண்மம்னு சொல்றாங்க. அப்ப நான் வந்து இப்ப செஞ்ச வினையை கண்மம்னு சொல்றோம். அந்த கண்மம் கர்மா அதெல்லாம் ஒண்ணுதான், ஓகேங்களா?
கர்மா.
கண்மம்னு சொல்றாங்க. அந்த கண்மம் என்ன செய்யுதுன்னா அடுத்த பிறவிக்கு காரணமா மாறுது. அப்ப இந்த இந்த மாயையின் வழியாக இந்த கண்மங்கள் நடக்கிறப்ப இந்த மாயையை நம்ம வந்து நம்ம சுத்த மாயையா மாற்றும் பொழுது கண்மங்கள் குறையுது. அப்ப சுத்த மாயை வந்து நம்மளை அப்படியே ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஆன்மாவை அப்படியே டெவலப் பண்ணி ஆணவத்தை நீக்கிறோம் அப்படின்றதுனால நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். அப்ப நம்மளுடைய இந்த பல வாழ்க்கை முழுவதும் எதற்காக படைக்கப்பட்டதுன்னா நம்மளுடைய ஆணவ மலத்தை நீக்குவதற்காக மாயையின் பார்ப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நம்ம இங்க எதுக்கு படைக்கப்பட்டோம்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஏன் பேசியிருக்கோம்னு தெரியாது. ஒரு எருமாடு ஏன் நடந்து போயிருக்குன்னு தெரியாது. நாய் ஏன் கத்திக்கிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நாய்க்கும் தெரியாது. ஆனா இயற்கைக்கு தெரியும். அப்ப ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த ப்ராசஸ்ல நம்மளுடைய வேலை என்னன்னா நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கக்கூடிய விஷயத்தை இறைநிலைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், ஓகேங்களா? அதுக்கு இந்த ஐம்புலன்கள் தான் அந்த மாயையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கனால அந்த ஐம்புலன்களை நம்ம என்ன செய்ய சொல்றாங்க சித்தர்கள்?
அடக்கி ஆளணும்.
அடக்கி அல்ல, அதை வெறுக்கவே சொல்றாங்க. அதை யூஸ் பண்ணாதீங்கிறாங்க. அப்ப வள்ளலார் என்ன சொல்றாரு? சுகம் விரும்பாமை, சுகந்தம் விரும்பாமை, ஸ்மெல்ல விரும்பாதீங்க, ஆஹ் இன்சொல்லாடல், பேசுறது அசிங்கமா பேசாதீங்க, நல்ல விஷயங்களை பார்க்காதீங்க, பாட்டு கேட்காதீங்கிறாரு. பாட்டு கேட்டால் அது ஒரு மாயைங்கிறார். அப்போ நம்ம எதையுமே அனுபவிக்காம விட்டுறப்ப நம்மளுக்கு பற்றுகள் இல்லாமல் போயிடுது. அப்போ அது இல்லாத போது நம்மளுக்கு ஆணவம் வந்து அப்படியே கரைய ஆரம்பிச்சு அப்படியே இறைநிலையை நம்ம அடையிறோம் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இப்போ ஜோசிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா கோயிலுக்கு போய் எல்லா பற்றுகளையும் கேட்க சொல்றாங்க இல்லைங்களா? ஆஹ் அப்ப ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு யார் சொன்னார்னா புத்தர் சொன்னார், கௌதம புத்தர் சொன்னார். நம்ம ஊர் ஒருத்தன் என்ன சொன்னா எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்னு ஒருத்தன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கான் இல்லைங்களா? அப்ப என்னன்னா முரண்படுத்துறாங்க. அப்ப இப்ப கௌதம புத்தர் சொன்ன விஷயங்களை ஒரு காலத்துல ஃபாலோ பண்ணி அது மதமா மாறதுனால இப்ப நிறைய பேர் சாரார் ஃபாலோ பண்றாங்க. ஒருவேளை கௌதம புத்தர் சொன்ன சாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு இதுக்கு யாரையும் கூப்பிட்டா வரமாட்டாங்க. அத்தனைக்கு ஆசைப்படு வா டான்ஸ் ஆடலாம் சிவன் பாட்டு போட்டுனா வருவாங்க. அப்ப மக்கள் வந்து குழப்பிட்டு இருக்காங்க. அப்ப ஆன்மீகம், பியூர் ஆன்மீகம் என்பது மாயை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா நம்ம நம்மளுடைய உயிர் எங்க இருக்குன்னு சொல்றாங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் கீழ் நவநிலை மேல் நவநிலைன்னு சொல்றாங்க. இங்கிருந்து ஆரம்பிச்சு மூ சக்கராசுங்கிறலாம் ஒண்ணுமே இல்லைங்கிறார் வள்ளலார்.
இந்த சக்ராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆ.
திருமூலர்னு சொல்றாரு, கீழே இருக்கக்கூடிய கழுத்துக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் உடல் இயக்கத்துக்கு தான், ஆன்மா இயக்கத்துக்கு கிடையாது. அப்ப மேலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. மேலிருந்து ஆரம்பிக்கிற போது சுத்தம், விசுத்தம், திக்ராந்தம், அதிக்ராந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நம்மளுக்கு தலைக்கு மேல ஒரு ஆறு நிலைகள் நம்மளுடைய உயிர்நிலை இருக்கு, ஓகேங்களா? இப்ப நான் படைக்கப்படுவதற்கு என்னுடைய ஆசை மட்டும் காரணம் இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு ஆசை இருக்கா நான் படைக்கப்படணும்னு, ஓகேங்களா?
ம்.
அது வந்து சுத்த சித்தி, சுத்த வித்தை அப்படின்னு ஒன்று இருக்குது. மேலே வந்து சித் சக்தின்னு சொல்றாங்க, சக்தின்னு சொல்றாங்க, சுத்த சத் சிவம்னு சொல்றாங்க, சிவசுத்தம்னு சொல்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்ப சிவம்னா நம்ம வந்து கோயிலில் சாமின்னு சொல்றோம் அப்படிலாம் இல்லை, அது வந்து ஒரு உண்மைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த நிலைகள் அப்படிங்கிறது வந்து நான் படைக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த அவசியத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாம என்ன ஆகுது உங்களுக்கு?
நமக்கு பூர்த்தி கிடைக்கும்.
இந்த இந்த திருப்பி நம்ம ரியாக்ட் ரீக்ரியேஷன் ஆகிட்டே தான் இருப்போம், பிறந்துகிட்டே இருப்போம்.
பொறந்துக்கிட்டே இருக்கும்.
அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மேல இருக்கக்கூடிய நவநிலைகள் இருக்கக்கூடிய நான் ஏன் பிறக்க வேண்டும்னு ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணத்தை அழிச்சாதான் எனக்கு அடுத்து பிறப்பு கிடையாதுங்கிறாங்க. நம்ம தவம் பண்றதுனாலயோ நம்ம போய் ஏதாச்சும் கோயிலுக்கு போறதுனாலே வழிபாடு பண்றதுனால அது சரியாகாது. அப்படி அதனால தான் நம்ம எல்லா பேரும் என்ன செய்வோம் அப்படின்னா கோயிலுக்கு போவோம், திருப்பி இல்வாழ்க்கைக்குள்ளேயே வந்துடுவோம், ஆசைப்படுவோம், போவோம், வருவோம், எல்லாமே செய்வோம்.
ம்.
அதனால ஒன்றும் இல்லை, பியூரா நம்ம பியூரிட்டியா ரொம்ப சுத்தமா அதுக்குள்ள போனா தான் அது நடக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வள்ளலார் போயிருப்பாரு, கொஞ்சம் பேர் தான் போயிருப்பாங்க, மீதி எவனுமே போயிருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாம இவ்வளோ விஷயத்தையும் வள்ளலார் உங்களுக்கு எப்படி செஞ்சு தருவாரு? வள்ளலார் அவருடைய வாழ்க்கை தானே செய்ய முடியும். உங்களுக்கு வேணா யாரு செய்யணும்?
நம்ம தான் செஞ்சுக்கணும்.
ஆஹ் அப்ப அவங்கள அவங்கள கும்பிட்டாலாம் கிடைக்காது. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, போய் சித்தர் சமாதிக்கு போனா அருள் கிடைச்சுன்னா, சித்தர் சமாதிக்கு போனா ஒன்றும் கிடைக்காது, ஏதாச்சும் சூடங்கூடம் கிடைக்கும், அவ்வளவுதான்.
ஆமா,
ஓகேங்களா? அப்ப இது இது வேறு, அது வேறு. அப்ப ஆன்மீகம் என்பது பியூரா சொல்லணும்னா அது நீங்க புத்தகங்களை படிக்கலாம். விவேகானந்தர் என்ன ஆன்மீகம் பண்ணாரு, ரமண மகரிஷி என்ன ஆன்மீகம் பண்ணாரு, ஓசோ என்ன ஆன்மீகம் பண்ணாரு, ஜித்து கிருஷ்ணமூர்த்தி என்ன ஆன்மீகம் பண்ணாருன்றதான் ஆன்மீகம். மீதி பக்தி மார்க்கங்கள் என்பது என்ன சொல்றாங்கன்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டத்தை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அப்ப இறை மேல நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரணும்ல, அந்த ஆர்வத்துக்காக தான் பக்தி மார்க்கம் வந்தது.
கண்டிப்பா.
அப்ப ஆர்வம் வந்துருச்சுல, இனிமேல் இதை விட்டுட்டு யோக மார்க்கத்துக்குள்ள போகணும். இறைவன்னா யாரு, நம்ம ஏன் பிறந்திருக்கோம், நம்ம உடம்புல இதெல்லாம் ஏன் இருக்குன்றதை ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து அதையும் விட்டுட்டு அறிவு மார்க்கத்துக்கு போறப்ப ஞான மார்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது படிநிலைகளாக படைக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு குடும்ப வாழ்க்கை சரி பண்றதுக்கே ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள திருவண்ணாமலை எவனை பார்த்தாலும் ருத்ராட்ச கோட்டெல்லாம் போய் பார்த்தோன்னா அவன் வந்து பொண்டாட்டிட்ட தப்பிச்சு ஓடியாந்துருக்கான்னு அர்த்தம். பொம்பளை பார்த்தோன்னா புருஷங்கார்ட்ட தப்பிச்சு ஓடியாந்துருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? சரியாக ஆன்மீகம் வந்து பதினேழு வயசுல ஆரம்பிக்கணும்.
பதினேழு வயசுல
பதினேழு பதினாறு வயசுல ஆரம்பிக்கணும். அக்ஷர்தாம் டெம்பிள்னு ஒன்று இருக்குது டெல்லியில. அதில் நாராயண குரு சுவாமிகள் இருக்கார். அவர் தான் மூத்த குரு. அவர் தன்னுடைய பதினோரு வயசுல சன்னியாசத்தை ஆரம்பிக்கிறார். அவருக்கு என்ன வயசு இருக்கும்? வள்ளலாருடைய பாடல்கள் இங்க கந்தகோட்டத்தில் அவர் எழுதின பாடல்கள் வந்து தெய்வமணி மாலை பாடல்கள் வந்து அவருடைய ஒன்பது வயசுல எழுதுனது. அந்த பாட்டை இப்ப படிச்சா கூட அர்த்தம் புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு, இல்லைங்களா? அப்ப அவங்களுடைய ஆன்மீக பயணம் எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒன்பது வயசு, எட்டு வயசு, ஏழு வயசு, பதினோரு வயசு.
அவ்வளோ சின்ன வயசுல அவங்களுக்கு எப்படி அந்த விவரம்லாம் தெரியும்?
அதுதான் சொல்றேன், அதெல்லாம் காலங்காலமா அவங்க மனசுக்குள்ள இருந்து அவங்களுடைய அறிவுக்குள்ள இருந்து வந்தது.
அந்த முற்பிறவியோட.
ஆமா, நம்ம அதுக்கெல்லாம் இன்னும் பண்படலை. நம்மளுக்கு புத்தியே வேற எங்கேயோ போகுது இல்லைங்களா? இன்னும் ஒரு படத்துல வடிவேல் சொன்ன மாதிரி நம்ம மைண்ட் அங்கதாண்டா போகுதுன்ற மாதிரி எங்கெங்கே தப்பு தப்பான இடங்களுக்கு தான் போகுதுன்றப்ப நம்ம புத்தி எப்படி சரியாகும்? அப்ப நம்ம இன்னும் பண்படணும். வெறுமனே வந்து கோயிலுக்கு போறதுனாலே, தீபம் ஏத்துறதுனாலே, சூடு ஏத்துறதுனாலே நம்மளுடைய அறிவை வேணா நீங்க கட்டுப்படுத்தி வைக்கலாம். அதனால நம்மளுக்கு எதுவுமே மாற்றங்கள் வராது. நம்மளுடைய சிந்தனைகள் தவறாக போகாமல் இந்த ஐம்புலன்களை அடக்கிறதுக்கு இதெல்லாம் வழி. அப்ப சா ஒருத்தர் வந்து எங்க ஊர்ல இருந்தாரு, பெரிய குடிகாரர், ஆறு மாசம் மாலை போட்டிருப்பாரு. எதுக்குன்னு கேட்டா அது போட்டா தான் குடிக்காம இருக்க முடியும் சாமி அப்படின்னாரு. நல்ல விஷயம்தான். அப்ப மாலை போடுவது இவருடைய சிந்தனையை கட்டுப்படுத்த உதவுறமே. இது மாதிரி நம்மளுடைய வழிபாடுகள் அனைத்தும் நம்மளோட சிந்தனையை கட்டுப்படுத்த உதவுறே தவிர கடவுளுக்கும் இதுக்கும் எந்த லிங்க்குமே. இப்ப சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கவங்கள சபரிமலைக்காரர் ஐயப்பன் வந்து பாதுகாக்கிறதும் கிடையாது பண்ற. ஆனா சபரிமலை பேர்ல இவங்க ஒழுக்கத்துக்கு வராங்க. அப்ப ஒழுக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு இதுல ஏதாச்சும் ஒரு விடைகள் அவங்களுக்கு கிடைக்குன்றதான் உண்மையை தவிர இதனால அவங்களுக்கு எதுவும் கிடைக்கிறதில்ல. அப்போ அவர் க- கறி மீன் முட்டை கிட்டெல்லாம் தின்னுட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் திங்காம போறதுனால மட்டும் ஐயப்பன் உங்களை காப்பாற்ற போறது கிடையாது. இருந்தாலும் ஒரு ஒழுக்கம்ன்றது சின்னதாச்சும் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அந்த பழக்கத்துக்கு வராங்க, அந்த பழக்கத்துக்காக தான் அந்த இதெல்லாம் செய்யறமே தவிர ஆன்மீகம் என்பது பியூரா உண்மையான தன்மையோடு இருக்கிறது தான்.
கண்டிப்பா.
கொஞ்ச நாளைக்கு இருக்கிறது, அங்கே போறப்ப மட்டும் இருக்கிறது இல்லைங்களா? நான் இந்த கோயிலுக்கு போறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி என்ன நம்ம செஞ்சாலும் வாழ்க்கை மாறாதுன்றதான் ஆன்மீகம். அக்செப்ட் பண்ணணும், நம்ம வெயிட் பண்ணணும், நம்மளுடைய வினைப்படி தான் நடக்கும் எல்லான்றதையும் புரு புரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணணும். இதுதான் ஆன்மீகம். அப்போ இது எப்படி ஜோசியத்துக்கு தொடர்பு இல்லாதது? இப்போ நான் சொன்னதுல ஜோசியம் எங்கேயுமே வரல. ஏன்னா அவங்களுடைய விதி என்பது நீங்கள் இந்த உரு இந்த உடல் எப்படி எங்கே போகுதுன்றது மட்டும்தான் அந்த ஜோசியத்தில் இருக்கும். நம்ம பேசிக்கிறது உடலுக்குள்ளே இயங்கக்கூடிய வேற ஒரு பொருள், அது ஜோசியத்தில் வராது.
ஆன்மா.
அப்படிங்கிறதுனால இந்த ஜோசியத்தையும் அதையும் போட்டு குழப்புவாங்க. அதெல்லாம் குழப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த நூல்களையும் இதை பற்றி தனித்தனியாக தான் எழுதிக்கிறாங்க, யாரும் சேர்த்து எழுதலை.